ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று நான் ஆர்வத்தோடு வந்திருக்கிறேன். என் மனதில் உற்சாகத்தோடு இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். இதை உன்னிடத்தில் காட்ட வேண்டும் என்று மனமகிழ்ச்சியில் வந்திருக்கிறேன். இன்று உன் வீட்டில் நடு ராத்திரி வேளையில் ஒரு சத்தத்தை நீ கேட்கப் போகிறாய். அது நீ தெளிவாக இருக்கும் போதும் உறக்கத்தில் இருந்து விழிக்கும் போதும் அந்த ஒரு சத்தம் உன் செவிகளில் கேட்கும். என் பிள்ளையே, உன் மனதை ஒருநிலைப்படுத்து. சற்றென்று சத்தம் போட்டு விடாதே. அமைதியோடு காத்திரு. அந்த சத்தம் முழுக்க உன் செவிகளில் நிறைந்து விடும். தங்கமே, அந்த சத்தத்தை கேட்டு பயந்து நடுங்கி விடாதே. ஏன், எதற்காக என்ற கேள்வி இப்போது உனக்குள் எழும். பொறுமையாக கேள். இப்போதும் அவசரப்பட்டு கையால் தள்ளிவிட்டு போய்விடாதே. இந்த நிமிடத்தை எனக்காக ஒதுக்கி எதற்காக எந்த சத்தம் உன் செவிகளில் கேட்கப் போகிறது, அதனால் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ இப்போது தெரிந்து கொள்ள வேண்டும். நாட்களும் மணிநேரமும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீ தேடும் நேரம் மட்டும் உனக்கு கிடைப்பதில்லை. நீ தேடிக்கொண்டிருக்கும் நாட்கள் மட்டும் உன் அருகில் வருவதும் இல்லை. வேதனையோடு காத்திருக்கிறாய், நல்ல காலம் எப்போது பிறக்கும் என்று. பிறக்கும் கண்மணியே, பிறக்கும். கெட்டவர்களே இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டாடி கொண்டிருக்கும் போது நல்லவளாக இருக்கும் உனக்கு இந்த கஷ்ட காலம் எத்தனை நாளைக்கு சொல்? தங்கமே, எல்லாம் முடிவு நேரத்திற்கு வந்துவிட்டது. அதனால் தான் அதிகமான வேதனையை சுமக்கிறாய். அதனால் தான் இறுதியாக அநேக கண்ணீரை நீ விட்டு கொண்டிருக்கிறாய். முடிவுக்கு வந்துவிட்டது உன் கஷ்ட காலம். உன்னால் நம்ப முடியாது என்று எனக்கு தெரியும். நீ நம்பிக்கை இழந்து நிற்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். உன் மனதில் இப்போது அவநம்பிக்கை ஒட்டிவிட்டது என்பதும் எனக்கு தெரியும். அதனால் தான் இந்த நேரத்தில் நடுராத்திரியில் இந்த சத்தத்தை உனக்கு கேட்கும்படி செய்ய போகிறேன். என்ன சத்தம் என்று விழிக்கிறாயா? அன்பு பிள்ளையே, கேட்கும் சத்தம் என்ன சத்தம் தெரியுமா? என் சலங்கையின் சத்தம் உன் செவிகளில் கேட்கும்.
என் சலங்கை சத்தத்தை நீ கேட்கப் போகிறாய். என் நடமாட்டம் உன் வீட்டில் இருக்கிறது என்பதை உணரப் போகிறாய். நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை இந்த இரவு இந்த வாக்கை கேட்கும் போது உனக்கு தெளிவாக தெரிந்துவிடும். உன் கஷ்டம் முடிவுக்கு வரப்போகிறது. நல்ல காலத்தை பெறப்போகிறாய். எதிரியை நீ இழக்கப் போகிறாய். இத்தனைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கும் விடிவு காலத்தை பார்த்து மனமகிழ்ச்சியை பெறும் நேரம் வரப்போகிறது பிள்ளையே. வறுமையிலிருந்து உன்னை வெளியே எடுக்கப் போகிறேன். கையேந்தி நிற்கும் நிலைமை உனக்கு மாறப்போகிறது. ஒவ்வொருவரிடமும் கடன் கேட்கும் போது கூனி குறுகி நிற்பாயே, அதை என் கண்களால் பார்த்திருக்கிறேன். இனி எல்லோருக்கும் கொடுக்கும் கையாக உன்னை மாற்றப் போகிறேன். எந்த நேரத்திலும் அவநம்பிக்கை உன் மனதில் வராதபடி வேரூன்றி நிற்கப் போகிறேன் நான் உன் மனதில். அன்பு பிள்ளையே, இது நடக்கும் வாக்கு, இது பலிக்கும் வாக்கு, இது சத்திய வாக்கு, இது இந்த ஆதி பராசக்தியின் வாக்கு. சற்றும் அவ நம்பிக்கையை உன் மனதில் கொண்டு வந்து விடாதே. என் சலங்கையின் சத்தத்தை உற்று கேட்டுப்பார். உன் மனதில் அளவில்லா இன்பங்கள் ஏற்பட போகிறது. ஆதி பராசக்தியின் வாக்கை கேட்டாயல்லவா? இந்த ஆதி பராசக்தி மனம் மகிழ வேண்டாமா? உன் அன்னைக்கு உன் கைகளால் கொடுக்கும் காணிக்கையை பெறும்போது மனம் குளிருவேன் நான். ஓம் சக்தி. நன்றி.